அடிசாறு போட வச்சு இல்லாத அழகா வேறாறு எங்க அண்ணன் நடந்து வருவா. அடிசாறு போட வச்சு இல்லாத அழகா வேறாறு எங்க அண்ணன் நடந்து வருவா. தெரியாதண்ணா
ஆ புரியாதண்ணா
தெரியாதண்ணா
புரியாதண்ணா ஐயோ நேக்கு கஷ்டம்.
வயசு கட்டுவா.
வாங்கோண்ணா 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 அட வாங்கோண்ணா.
கேட்டேலா இங்க வந்தேலா
எதையோ நினைச்சேன் அதையே முடிச்சேனா. ஆம்பளைங்க மனசு போல நடப்பேன், இந்த ஆத்துக்காரு வேலை நிக்க இருப்பேன். வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா.
தஞ்சாவூர் தலப்பட்ட மலம் போட்டு வாங்கி தலைமையில வச்சு
முளை போட்டு வாங்கி தலைமையில வச்சேனே உண்மையில ஏங்கி.
மணக்கலையோ மயக்கலையோ
மனங்களையோ பக்கங்களையோ மனங்களையோ நேக்கு.
அக்கா நான் இல்லையோ.
அட வாங்கோண்ணா வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா. அதையே முடிச்சேனா. ஆம்பளைங்க மனசு போல நடப்பேன், இந்த ஆத்துக்காரு வேலை நிக்க இருப்பேன். வாங்கோண்ணா வாங்கோண்ணா. ஏய் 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 ஒரு ஆளுடி.
பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த அலைச்சல், கல்லாட்டா இருக்கேன்னு எனக்கு என்ன குறைச்சல்?
ஆமா ஆமா, உனக்கு என்னடி குறைச்ச?
பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த அலைச்சல்,
கல்லாட்டா இருக்கேனே எனக்கு என்ன குறைச்ச?
இருக்கு.
மொழி இருக்கு, மூக்கு இருக்கு, மொழி இருக்கு, அழகில்லையோ நேக்கு. ஆடி காட்டட்டுமா?
வாங்கோண்ணா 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 வாங்கோண்ணா.
ஆ ஆ ஆஹா. கேட்டேலா இங்க அதை பார்த்தேலா இங்க, எதையோ நினைச்சேன் அதையே முடிச்சேனா. ஆம்பளைங்க மனசு போல நடப்பேன், இந்த ஆத்துக்காரி வேலை நிக்க இருப்பேன். வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா. அடியே மூக்காயி, என்னடி ஒத்தால வந்தா இப்ப புள்ளைய தூக்கி இடுப்புல வச்சிருக்க?
10 மாசம் கஷ்டப்பட்டு பெத்தண்டி.
என்னடி சொல்ற?
ஆமாடி, நீ என்ன புள்ளையோட வந்திருக்கிற? ஏ என்னை பார்த்தா கிளை மாதிரி தெரியுதா?
என்னடி? இல்லையே, யாரடி சொன்னா?
நேத்து வயசுக்கு வந்து குச்சிக்குள்ள இருந்து வெளியில வந்திருக்கிறேன்.
நீயே?
ஆமா, நீ பார்த்தா கிளவிங்கிற.
அடடடடா, என்ன நேத்து வயசுக்கு வந்து ஒண்ணு இன்னைக்கு குச்சிக்குள்ள இருந்து வெளியில விட்டாங்களே?
என்னடி உன் கதை? வேற வழி இல்லையடி.
எங்களெல்லாம் 20 நாளைக்கு விட மாட்டாங்க.
20 நாளைக்கு என்னை ஊர்ல என்னை ஊர்ல மேய்ச்சலே இப்படி விட்டுருக்குறாங்க.
நீ அடங்காத முண்டை போல. என்னடி சொல்ற?
ஆமா, அதனால அப்படியே குச்சிக்குள்ள இருந்து வெளியில வந்துட்டேன்.
வந்துட்ட. எங்க உன் மாமே அத்தான் ஐத்தான் எல்லாம் இருக்கு?
எல்லாமே எங்க ஐத்தா மாமா மச்சான் 50 பேர் எப்படி நட்டாம இருக்கிறாங்க பாரு.
எங்க கண்டுபிடி கண்டுபிடி.
உனக்கு தெரியுது ஏதாவது?
எனக்கு தெரியலடி.
50 பேர் என்னை கண்டாந்து நட்டாம நிக்குது.
என்னது மனசு?
மனசு மனசு. அடி என்னடி பாமாமா பாவாடை கிழிஞ்சு பாக்கித்தான் தெரியுதடி. தைக்க வந்த டைலருக்கு மாமா புரியல சத்தம் போடுதடி. போடு அப்பா.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
என்னடி பாமா
எனக்கு எங்கடி பாவாடை கிழிஞ்சிருக்கு? பாவாடை கிழிஞ்சு பாகிஸ்தான் தெரியுதுங்களா?
இன்னைக்கு பாவாடையே உட்காரு மாமா உட்காரு.
இவளை எதை கொண்டு அடிக்கிறது?
ஏன் நட்டமா நிக்கிற? நான் தான் பக்கத்துல வந்துட்டேனே.
வந்துட்டாளே.
ஏ இன்னைக்கு நீ பாவாடை கட்டுறது எனக்கு தெரியும். அப்புறம் எப்படி பாவாடை கிளியிற சொல்ல. சரி அது இருக்கட்டும். ஏ அடி எடுவட்ட முண்டை, வெக்கம் கட்ட முண்டை, வெறுப்பாய மாலை வீணா போன முண்டை, விளங்காத முண்டை.
சொல்லுடி, யார பேசுற?
பேராணி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தா, புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தா, தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தா, மதுரை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தா
அடி போடி, கத்தரிக்காய்க்கு காஞ்சவல, சொரைக்காய்க்கு சோந்தவல, அவரைக்காய்க்கு அலைஞ்சவல, பரங்கிக்காய்க்கு போய் தவுளுக்காரர்கிட்ட பா. சொல்ல மாட்டேன், உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. யாரடி தவுளுக்காரு மாமா வீட்டுக்கு போனியான்னு கேட்டேன்.
தவளுக்கார மாமாட்ட என்னடி சொன்ன? அடி எடுவட்ட முண்டை, வெக்கம் கட்ட என்ன சொல்றியா?
வெள்ளக்கமத்தை எடுத்தா முகரையில அடிப்பேன்.
அடி 1 ரூபாய்க்கு போனவள, 1.5 ரூபாய்க்கு போனவள, 10 காசுக்கு போனவள, பதுக்க போனவள, 40 காட்டு தயங்காம போனவள, தவளுக்காரன் தயங்காம போனவள. என்ன ஆடியக்கார மச்சான்
என்னப்பா அவரை கட்டி பிடிச்சி என்ன செஞ்ச? இம்புட்டு பேர் இருக்காங்க, அவர் நல்லா உட்கார்ந்தவர் இப்ப ஏன் படுத்து கிடக்குறாரு?
என்ன மாமா ஏன் இப்படி கிழிஞ்சு போய் கிடக்குற?
அடி தூக்கி விடுறி எடுவட்டம்.
அவர் வாட்டு தூக்குற அப்படி என்ன விட்டுட்டாருன்னா நான் என்னடி விட்டுறது? அவர் விட்டுட்டாருன்னு வச்சுக்க, ஏன் கதை அவ்வளவுதான். அதான் கதை ஆகி மாமா நல்லா இருக்கீங்களா?
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. எங்க யார பத்தி என்னென்ன வார்த்தை கேக்குற? உன் மாமன் எங்க இருக்காங்க, மச்சான் எங்க இருக்காங்கன்னு தானே கேட்டேன்.
ஏன் ஆமா நீ
உன்னை வேற எதுவும் கேட்டேனா? ஒரு ரூபாய்க்கு போனாங்களா ரெண்டு அடி என் புருஷன் சொல்றேன், நீ காலையில விடியட்ட முடியும் உனக்கு சக்காலத்தி.
ஏன் அடியே என் புருஷன் மொண்டாட்டி என் சக்காலத்தி யாரடி சொல்ற? இடோட்ட முண்டை ஆரியக்கார மச்சான் நல்லா ஏத்தி வைங்க மச்சான். அந்த பொம்பளை பிள்ளைக்கு மட்டும் ஏத்துறியே இறக்குறியே.
என்னன்னே தெரியலடி, அவங்க ரொம்ப சோகமா இருக்காங்க. அடி நல்லா வெளியில கேக்குதாடி?
வந்ததுல வெளியில நல்லா கேக்குது, உள்ள இருக்கதான் கேட்க மாட்டேங்குது. வெளியில உள்ள மக்களுக்கு கேட்டா போதும், உங்களுக்கு எல்லாம் கேட்டா கேட்காட்டியேண்டா.
சொல்லுடி.
அதனால நல்லா சிறப்பா இருக்கு. நேத்து ஒரு ஆரியக்காரன் இருந்தா, ஆரியக்காரன் இருந்தேன்
ஆரியக்காரன் போனியா? இருந்தாருங்க. ஏன் இருந்தாங்கன்னு மரியாதையா சொல்லு. அப்புறம் அவங்க சவுண்ட் வைப்பாங்களா உனக்கு?
இந்த மச்சான் இவர் நல்லா செஞ்சார்.
இருந்தாங்கிற ஆளை கண்டு ஆடுமா அந்த கொக்கு, அதை கண்டு ஆடுமா இந்த கொக்குன்னா ஆளை கொண்ட வேண்டிய மச்சான் மாமா ஐத்தாங்கிறது. இப்ப ஆடியோக்காரன் இருந்தேன்.
அடி அழுங்க புழுங்க வந்து அன்னைக்கு வந்து அடமழை காத்து வித்தார கள்ளி விறகு அடிக்க போனா கத்தாழ முள்ளு கொத்தோட கொத்துட்டான்.
அடி போடி, ஒண்ணும் தெரியாத பாப்பா peravurani யில வந்து போட்டாலாம் டாப் பண்ணி பஸ் ஸ்டாண்டுக்குள்ள என்ன அண்ணன் எத்தனை மணி ஆச்சு நாங்க வந்து, நீ என்னடி ஒண்ண?
அது 4 3 7 அவளை போட்டுக்கிட்டு ஓ.
ஏய் உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
ஏன் உன் மரியாதை கெட்டு போயிருக்காங்க.
மணப்பாறை முறுக்கு தவுளுக்கார விட்டே உன்னை நொறுக்க சொல்லுவேன்.
தவளுக்கார மாமால சுரேஷ் மாமாட்ட தான் ரொம்ப நாளா போகணும்னு ஆசைமா.
எதுக்குடி?
கச்சேரி கச்சேரிக்குமா நல்லா அடிக்கிறாரு.
அதானே கச்சேரிக்கு மட்டும் போ. எங்க மச்சான் பாவம் அப்புறாணி.
கச்சேரி நல்லா அடிக்கிறாரு. ஏன் அப்படி? அப்புறாளியா?
ஆமாமா
சாம்புராணி இல்லாம இருந்தா சரி, அப்புராணியா இருந்தா பரவாயில்ல.
சொல்லு.
சரிடி, அடி வெக்கம் கட்ட முண்டை.
அடி வீணா போன முண்டை, அட அடங்காத முண்டை, யாரடி வெக்கம் கட்ட முண்டைங்கிற தெருவோட்ட முண்டை.
ஏ என்னைய பார்த்து அடங்காத பார்த்தா நான் என்ன கட்டிக்கிட்டா ஏறுறேன்?
முளைக்காத்த எடுத்தேன் முகரையிலே அடிச்சு விடுவேன்.
என்ன என்ன
ஏன்டி ஓடுறாங்க உன்னைய கண்டுட்டு?
முட்டுறாங்க என்ன?
அடி நீ பொம்பளை தானே, அதானே ஏன் ஓடுறாங்க?
ஏன் என்னை பார்த்தா எப்படி தெரியுது? ஏன் எப்படி தெரியுது என்னை பார்க்கல?
எப்படி உன் மாமங்க உங்க மச்சாங்கெல்லாம் உன்னை எப்படி எப்படி பாத்துக்கிட்டாங்க அதை சொல்லு.
என் மாமெல்லாம்
இந்த வந்துட்டாண்டி.
அத்தா
கச்சேரிக்கு பாடகி பாடகி ஆடாத கூட்டி வந்தா ரெண்டு ரெவடி முண்டையில கூட்டி வந்து விட்டுருக்காங்களே. ரெண்டு ரெவடியில கூட்டி வந்து விட்டா என்ன பண்றது?
அத்தா அப்படி இல்லை, நாங்க பொம்பளை பிள்ளை இருக்கிற அளவுக்கு நிறக்க சிறக்க இருக்கோம்.
அப்படியா?
நீங்க எல்லாம் பொத்திக்கிட்டு உட்காந்துருவீங்க.
ஆ ஆ
நாங்க இருந்தா வச்சுக்க பக்கத்து வீட்டுக்கு ஏத்த வீட்டுக்கு சண்டையை முட்டிவிட்டு வந்துருவோம்.
அதான் தெரியாதா எங்களுக்கு?
அதே எங்க வேலை.
ஆமா சரி, என்ன கதை?
சரி மச்சான், ஒரு கதை தெரியுமா? அந்த காலத்துல எங்க ஆத்தால எங்க அப்பன் ஊருக்கு போனாக்க எங்க சொந்த வந்த தாய் எல்லாம் என்ன கேட்பாங்க தெரியுமா?
என்ன பண்ணாங்க? என்ன கேட்பாங்க?
என் அம்மா பிள்ளைய எத்தனைம்மா, பிள்ளைய நல்லா இருக்கா அப்படின்னு அந்த காலத்துல கேட்டாங்க.
ஆ ஆமா ஆமா.
இன்னைக்கு நான் போற ஒரு ஊருக்கு ஒரு அக்கா கேக்குது, அக்கா நீ எத்தனை குழுல அக்கா இருக்கிற, எத்தனை குழுல இருக்க, என்ன குழுல இருக்கிற, மாசம் எவ்வளவு கட்டுற, வாரம் எவ்வளவு கட்டுற?
என்ன கேட்ட? என்ன கேட்டாங்க? ஆ எத்தனை குழுவுல இருக்கியா? ஆ ஆ காலம் அப்படித்தானே இருக்கு இன்னைக்கு.
ஆனா கணக்கார காலம் அப்படி போயிட்டு இருக்கு மச்சான்.
ஆமா. ஆ
நல்லா இருந்த மக்களை பூரா எந்த ஆம்பளை நம்பி எவனும் கொடுக்க மாட்டேங்கிறான். ஆம்பளை நம்பி எவனும் கொடுக்க மாட்டேங்கிறான். போற வந்துட்டேப்பா அப்பா.
ஆமா ஆமா.
பாட்டு பாட்டு.
சரி, ஒரே ஒரு கதையை மட்டும் சொல்லிட்டு வந்துருக்கேன்.
சொல்லிட்டு வாடி.
சரி, ஆம்பளை நம்பி எவனும் கொடுக்குறான்ல, என்னை மாதிரி பொம்பளையில கண்ட உடனே என்னதாங்க பாக்குறானா தெரியல.
கொடுத்துடுறாங்க உன்னைய. நீ என்னத்த காட்டுனியா?
ஒரு பொம்பளைய தலைவியா போடுறேன், மத்த பொம்பளைய சேர்த்துக்கிட்டு குழுன்னு சொல்லி நாசமா போச்சு. எத்தனை குடும்பம் குட்டிச்சாவர போச்சு தெரியுமா அந்த குழுவால?
என்னடி சொல்ற?
குழுவெல்லாம் வாங்காத, 10 ரூபா சம்பாரிச்சா 5 ரூபா செலவு பண்ணுங்க, 5 ரூபா மிச்சப்படுத்துங்க. இல்லைன்னா 10 ரூபாய் செலவு பண்ணுங்க, மேற்கொண்டு 10 ரூபா கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடாது. அதனால சிறப்பா இருக்கட்டும்.
ஆமா போயிடலாம்.
போயிடலாமா? நானும் பெரிய ஆளானு ரொம்ப நாள் ஆச்சு. இப்படியே ஊர் ஊரா போறேன், ஒரு மாப்பிள்ளையும் கிடைக்க மாட்டேங்குது.
கிடைக்க மாட்டேங்கிறாங்க.
என் அக்கா தங்கச்சியை பார்க்கல எனக்கு மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு. நேர காலம் இல்லாதனால அடுத்த வருஷம் பிள்ளையார் கோயில்ல 10 மணிக்கு வந்து 1 மணி வரையும் போட்டு செய்வான்.
நிறைவா இருக்கு. ஆமா என்னத அதானே அப்படி சொல்லி விவரமா.
கச்சேரிமா
நீ என்ன மொட்டை மொட்டையா பேசுற?
போயிடலாமா? நான் ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல, நான் ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல, மடி சரக்காத்தி.
அப்படி இருந்தா தோப்பு.
எதுவும் இல்லை, அந்த கவலை நோக்கு புரியவில்லை. அட தொட்டா என்ன சுத்தா விடுவாங்கோ, கிட்ட வந்து மொத்த ஒண்ணு தாங்கோ. நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல.
நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. மாமி மடி சார பார்த்து
அம்மி மிதிச்சா நோக்கு எதுவும் இல்லை, அந்த கவலை நோக்கு புரியவில்லை. அட தொட்டா என்ன சுத்தா விடுவாங்கோ, கிட்ட வந்து முத்த ஒண்ணு தாங்கோ.
என்ன சுத்தா விடுவாங்கோ ஆங்கோ.
நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. அடியே அடியே
மாமி மடி சார பார்த்து உங்க மோகம் ஏறும் தாகம் மீறும் புரிஞ்சுக்கிட்டேன் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆஹா பார்த்து உங்க யோகம் ஈரும் புரிஞ்சுக்கிட்டேன், தெரிஞ்சுக்கிட்டேன்.
மாமி மடி சார பார்த்து உங்க மோகம் ஏறும் தாகம் மீறும் புரிஞ்சுக்கிட்டேன் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் என்ன தள்ளி வச்சா என் உடம்பு தாங்காது, உங்களை தான் எண்ணி ரெண்டு கண்ணு ரெண்டு தூங்காது.
இன்னும் என்ன தள்ளி வந்தா என்ன உடம்பு தாங்காது, உங்களை தான் எண்ணி எண்ணி கண்ணு ரெண்டு தூங்காது. உங்க மார்பேல சாயணும் மடி மேல தூங்கணும் தடிப்பேலா இடம் கொடுப்பேலா.
சாயனு மடிவேல தூங்க குடிப்பேலா கட்டி குடிப்பேலா.
எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு தான் சொல்ல, எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு தான் சொல்ல சொல்ல சொல்ல.
எம்மா உள்ள எம்மா எம்மா உள்ள நில்லுங்கோ.
வாங்க.
நான் ஆளான தாமரை ரொம்ப நாளா, நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. நேத்து உருவான சீலா இங்கு 4 மாசம் 3 நாளா குளிக்கலையா தலை குளிக்கலையா.
இப்ப 6 மாதம் 3 வாரம் குளிக்கலையா, குளிக்கலையா, இன்னும் என்ன தள்ளி
நேத்து உருவான சீலா இங்கு 4 மாதம் 3 நாளா குளிக்கலையா தலை குளிக்கலையா.
குளிக்கலையா, குளிக்கலையா. அட புள்ள வர
புள்ள வர இல்ல நான் இல்லறமே பாவோனா சத்தியத்தை விட்டு விட்டு வாங்கோனா.
புத்தி கட்ட சக்தி கட்ட விட்டு போட்டு வாங்கோனா. உங்க வீணான ரோபமும் வீம்பான கோபமும் விடுங்கோனா, கட்டி புடிங்கோனா.
உங்க வேறான கோ
கொஞ்சம் மனம் கெஞ்ச அட வந்த இடம் கொஞ்ச, கொஞ்சம் மனம் கெஞ்ச அட வந்த இடம் கொஞ்சம் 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 நில்லுங்கோ.
வஞ்ச மன கொஞ்ச வஞ்சி மன கெஞ்ச வஞ்ச மன கொஞ்ச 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 நில்லுங்கோ. நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல.
அம்மி மிதிச்சா நோக்கு எதுவும் அந்த கவலை நோக்கு புரியவில்லை. அட தொட்டா என்ன சுட்டா விடு வாங்கு, அடகிட்ட வந்து முத்த ஒண்ணு தாங்கு.
தொட்டா என்ன சுட்டா விடு வாங்கோ, கிட்ட வந்து முத்தம் ஒண்ணு தாங்கோ.
ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல.
போடு.
நீ தூங்கு, நீ தூங்காம போ. அடி பொம்பளைன்னா ஒரு அடக்க உடக்க வேணாம். என்னமோ இப்படி புடி புடின்ட்டு ஆடுற.
ஏ எல்லாம்
எம்புட்டு பேர் இருக்காங்க, எம்புட்டு மாமாச்சா இருக்காங்க, அண்ணன் தம்பி இருக்காங்க, எம்புட்டு பேர் இருக்காங்க. வந்து அடக்க உடக்கமா பாடணும் ஆடணும்.
ஏ நான் அதுக்காண்டி தாண்டி வந்திருக்கேன். மாமா மச்சாலாம் எதுக்கு வந்திருக்காங்க?
எதுக்கு?
என் கொழுந்தியா வர எப்படியா கட்டி ஏறுவோம்ட்டு தானே வந்திருக்கான்.
ஏ
கூட்டத்தை சொல்றேம்மா,
அதானே நீ பாட்டு வந்திருக்க கட்டி கூட்டம்.
கொழுந்தியா வந்திருக்க, கூட்டம் கட்டி ஏறுறதுக்கு வந்திருக்காங்க, அதனால வந்திருக்கான்.
சரி, இவ்வளவு அழகா இருக்கே, சூப்பரா இருக்கே.
நேரம் காலம் கருதி. அழகு என்னோட அழகு காரணம் என்ன தெரியுமா?
காரணம் என்னடி?
என் வீட்டுக்காரர் தான் கேட்கணும். என் வீட்டுக்காரர் தான் ஜாக்கெட் கறிக்கடையில் ஏன்டி கறிக்கடையில் தப்பா டைலர் கடையில் தாண்டி தைக்கிறேன்.
உனக்கு ஜாக்கெட் யாரு தச்சா? ரொம்ப அம்சமா தச்சு கொடுத்துருக்காங்க. இல்ல லேடிஸா ஜென்ஸான்னு கேட்டேன்டி.
ஜென்ஸ் தான் என்னை நிற்க வச்சு அளவெடுத்தாரு.
நிக்க வச்சு அப்புறம் எல்லாத்தையும் படுக்க வச்சு அளவு எடுப்பாங்க.
ஆமா அளவெடுத்தாரு. சரி ஓகே அம்மா இன்னொரு நாளைக்கு வந்து வச்சுக்கலாம். அப்பா பிபி பின்ட்டாரு. சரி நல்லா இருந்துச்சுல மச்சான், ஒரு கை தட்டலாம்ல. ரொம்ப நன்றி.